பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மா ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகா ஞான சித்தர் ராஜகுரு சரணம். ஏம்மா இன்றைக்கி வந்து ஆன்மாக்களை பற்றி ஒருத்தவங்க இன்றைக்கி கேட்டிருந்தாங்க. முக்கியமாக சிங்கப்பூர்லேருந்து ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதாவது ஒருத்தவங்க வந்து செத்துட்டேன்னு அப்படி முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ முடிவு பண்ணதுக்கப்புறம் அவங்க உயிர் வந்து திரும்பி அவங்களுக்கு வரும்போது அவங்க வந்து வாந்தி எடுத்தாங்க. அப்படி வாந்தி எடுத்த பிறகு அவங்களுக்கு அந்த ஒரு பருக்கையும் அகத்திக்கீரையும் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு பேரும் அதே மாதிரி பண்ணாங்க. இது என்ன சாத்தியமாகும்? அந்த செத்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே அவங்க எப்படி மேலோகம் போயிட்டு இந்த மாதிரி உணவு உண்ணுட்டு வந்திருப்பாங்கன்னு கேட்டாங்க. அது இது மாத்திரம் இல்லை, நிறையா பேர் வந்து வாழ்க்கையில் உயிருக்கு போராடும்போது ஒவ்வொரு மனிதனும் சொல்லுவாங்க இல்லையா, காலசர்ப்ப தோசை இருக்குது, பித்ரு தோசை இருக்குது, அதே இதே மாதிரி பாத சனி இருக்குது, ஜென்ம சனி இருக்குது, வக்கரம் இருக்குது, இப்படி ஆட்சி உச்சம், இப்படி நீச்சம், இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா. அந்த காலகட்டங்கள்லாம் வந்து ஒரு ஜாதகம் வந்து நீச்சம் பட்டிருந்தாலோ உச்சம் பட்டிருந்தாலும் அவங்களுக்கு மரணத்தை சந்திக்கக்கூடிய இதுகள் வரத்தான் செய்யும். அப்படி வருங்காலத்தில் அவங்க வந்து மரணத்தை தொட்டு ஒவ்வொருத்தவங்களும் செத்து பிழைப்பாங்க. ஒவ்வொரு மனிதனும் செத்து தான் பிழைப்பான். இப்போ இந்த பூமியில் பிறந்த வளர்கிற வரையும் நம்ம மரணத்தை தொடுற வரையும் இதுதான் செத்து பிழைப்பாங்க. அப்போ அவங்க வந்து எப்படி சாத்தியமாகும், இவங்க வந்து செத்து பிழைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பருக்கையும் ஒரு இதுவும் வாந்தி எப்படி எடுத்தாங்க, இவங்களுக்கு எப்படி இது வந்துச்சுன்னு நல்ல ஒரு விஷயம் நல்லா கேளுங்க. தேவர்களுக்கு வந்து ஒரு வருட காலம், அதில் ஆறு மாதம் பகலும் ஆறு மாதம் இரவு காலமும், இந்த ரெண் இது வந்து ஒரு வருட காலங்கள்ங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு நொடி மாதிரி தேவர்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது. அப்போ நமக்கு பத்து நிமிஷ காலத்தில் நம்ம செத்து பொழைச்சிருக்கோம் அப்படின்னா அவங்க வந்து ஆறு மாத காலம் அப்படின்றது வந்து இந்த நம்ம நம்ம தேவர்களை போய் பார்த்துட்டு அங்கே சாப்பிட்டுட்டு பல விஷயங்களை நம்ம கடந்து வந்திருப்போம். அந்த கடந்து திரும்பி தான் மறுஜென்மம் எடுப்போம். அது மாத்திரம் இல்லை, அவங்க கேட்டுக்கிட்டது எப்படின்னா, நிறையா பேர், அதாவது ஒரு வீட்டில் வந்து இறக்கும்போது நான் சொல்லியிருக்கேன், ஒருத்தவங்க இறக்கும்போது அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க தான் கூட்டிகிட்டு போவாங்க. செத்த பிறகு அவங்க குடும்பத்தில் உள்ளவங்கள தான் சாகும் தருவாயில் இருக்கும்போது வந்து கூப்பிட்டு போவாங்க அப்படின்னு. அப்போ வந்து அவங்க கேட்டுக்கிட்டாங்க, ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் எல்லோரும் வந்து கூப்பிடுவாங்களான்னா அது கிடையாது. இப்போ எல்லார் குடும்பத்துலேயுமே தாத்தா இருந்திருப்பாங்க, பாட்டி, அப்பா, அம்மா, இப்படி எத்தனையோ உறவுகள், எத்தனை எத்தனை உறவுகளோ வந்து ஒரு ஐம்பது வயசு ஒருத்தவங்களுக்கு தொடுது, முப்பது வயசை தொடுது, ஒரு இருபது வயசை தொடுதுனாலும் கூட அவங்க வந்து ஒரு இறப்பை கண்ணால் பார்த்து தான் வரணும்.
உறவு முறையாக. அப்படி அந்த சொந்த பந்தங்களில் எல்லாரும் சாந்தி அடைந்தாலும் ஒரு சிலர் சாந்தி அடையாமல் இருப்பாங்க. கர்மாக்கள் கர்மாக்கள் காரணமாக ஒரு சிலர் சாந்தி அடையாமல் இருப்பாங்க. அப்படி சாந்தி அடையாமல் இருக்கிறவங்க இவங்களை போய் கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போகிறதுக்காக வரும்பொழுது இந்த ஆன்மாவை வச்சு தான் அவங்க ஆத்மாவே சாந்தி அடையும். அதுக்காக தான் வந்து அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களையே இவங்க கூட்டிகிட்டு போவாங்க. அதுலேயும் அகால மரணம் அடைஞ்சவங்கெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக வந்து கூப்பிடுவாங்க. அதனால தான் வந்து பித்திருதானம் பண்ணுறது, பிண்டு தானம் பண்ணுறது, திலக ஹோமம் பண்ணுறது, ஆத்ம சாந்தி பூஜை பண்ணுறது, இதெல்லாமே நடக்கிறது இதனால தான். அதுக்காக தான் வந்து அவங்க வந்து கூப்பிட்டு போகிறம்போது இவங்க நினைப்பாங்க எல்லாரும் இப்போ கடந்து வந்து எல்லாரும் திரண்டு வந்து கூப்பிடுவாங்கன்னா அது கிடையாது. ஒரு சிலர் இருப்பாங்க அவங்கவுங்க குடும்பத்தை சார்ந்தவங்க, அவங்க வருவாங்க கூப்பிட்றதுக்கு. அவங்க வரும்போது தான் ஒரு சிலர் வந்து சண்டை போடுவாங்க, சில பேர் அழுவாங்க, சில பேர் அன்பாக காட்டுவாங்க, ஒரு குழந்தை பேசுகிறது மாதிரி பேசுவாங்க. அவங்க உயிர் போகும்போது அவங்க கண்ணுக்கு எல்லாமே தென்படும். இதுதான் இதில் இதில் இருந்து தன்னை காப்பாற்றிக்கிறது, இருக்கிறவங்க தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது மாதம் மாதம் வரக்கூடிய காலங்களில் ஒரு மாதம் கூட விடாமல் பித்திருதானம் பிண்டு தானம் நல்லா புரிஞ்சுக்கிறோங்க. ஆறு மாத காலம் வந்து தேவர்களுக்கு ஒரு பகல், ஆறு மாத காலம் ஒரு நைட்டு. இந்த ஒரு வருட காலம்தான் ஒரு நாள். இந்த ஒரு நாளில் வந்து நம்ம இந்த மற்றவங்க இறந்து போகிறது வைக்கிறது அப்படிங்கிறது தேவலோகத்துக்கு போயிட்டு எதை வேணாலும் சாதிச்சுட்டு வந்துடலாம். அதாவது ஒரு வருடத்துக்குரியதை நம்ம வந்து அரை நாளில் வந்து ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், ஒரு மணி நேரம், பத்து நிமிஷம் கூட நம்ம வந்து செஞ்சு சாதிச்சுட்டு வரக்கூடிய சக்தி இறைவன்கிட்ட இருக்குது. உண்மையிலேயே பாருங்கள், நம்ம ஒரு மனிதன் பிறக்கிறான், இறக்குறான், பிறக்கிறான், இறக்குறான், சாப்பிட்றோம், சம்பாதிக்கிறோம், தூங்குறோம், பணம் சேர்க்குறோம், ஒருத்தவங்களுக்கு துரோகம் பண்ணுறோம், சொத்து சேர்க்குறோம். யாரும் வந்து ஒரு நூற்றில் ஒருத்தவங்க தான் வந்து ஔவையாராகவும் காரைக்கால் அம்மையாராகவும் ஞானியாகவும் மகான்களாகவும் தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், புரிந்தவர்கள், எதையும் வெல்லக்கூடியவர்கள் மாத்திரமே மகான்களாக ஆக்கப்படுகிறார்கள், ஆகிறார்கள். ஆனால் மற்றவங்களாம் வாழ்க்கையிலே சராசரி வாழ்க்கையை தான் நடந்துட்டு இருக்கோம். அப்போ இருந்து இப்போ வரையும் ஒரு மனிதன் வந்து அப்போ ஜனத்தொகை கம்மி தான், இப்போ ஜனத்தொகை கூடியிருக்கு. எப்படி காரணம் அப்படின்னா, ஒரு மனிதன் பெ ஒரு ஆன்மா பிறந்து மறுபடியும் மறுஜென்மம் எடுக்கும்போது அவன் ஒரு மூணு நாலு குழந்தைக்கு தகப்பன் ஆகிறான், சங்கதிகளை வளர்த்து விட்டு இறக்குறான். அவங்க ஒரு சங்கதிகளை வளர்த்து விட்டு இறக்குறாங்க. அப்போ அவ சங்கதி சங்கதி சங்கதியாக கூடும்போது ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டாலே அவங்களே ஒரு எப்படி ஒரு நாலு அவங்க குடும்பம் நல்ல குடும்பமாக எடுத்துட்டா நாலு குழந்தை எடுத்துட்டாலும் நாலு குடும்பம் ஆகுது. நாலு குடும்பமும் நாலு எப்படி ஆகுதுன்னு நீங்களே பார்த்துக்கிறங்க. அப்போ ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால அவங்க வந்து ஒரு கிராமத்துக்கு அதிபதியானவங்க. ஆனால் தெரிய அவ்வளோ பேர் ஒத்துமையாக இருந்தால் எவ்வளவோ நன்மை. ஆனால் ஒத்துமை கிடையாது. இந்த கர்ம காரியங்களுக்கு ப இதுதான் உடன்படையாக தான் மறுஜென்மம் மறுஜென்மம் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இது முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா அவங்க வந்து இறைவனை மாத்திரம் நாடணும். பிரபஞ்ச சக்தி பிரபஞ்ச ரகசியத்தை அவங்க அனுபவிக்கணும். அப்படின்னா தவநிலையை மேற்கொள்ளணும். அது செய்கிறதே இல்லை. அப்போ தேவர்கள் நம்மளை வந்து தொடர்பு கொள்கிறாங்க அப்படின்னா இப்போ பிரபஞ்சத்தில் ஆன்மாவை தொடர்பு கொள்வது, இப்போ தேவர்களை தொடர்பு கொள்வது, தெய்வத்தை தொடர்பு கொள்றதுன்னா நமக்கு ரொம்ப நாள் பிடிக்கும். ஆனால் தேவர்களுக்கு ஒரு நொடி பொழுது. அதனால நமக்கு எதை செய்தாலும் நமக்கு பொறுமை ரொம்ப அவசியம். தேவர்களையும் பார்க்க முடியும், ஆன்மாக்களையும் பார்க்க முடியும். முன்னோர்கள் தன்னுடைய முன்னோர்களை ரொம்ப ரொம்ப ஈஸியாக தொடர்பு கொள்ளலாம். ஆனால் அதுக்கு பொறுமையும் நம்பிக்கையும் வேணும். நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் ஒரு காரியம் செய்ய முடியாது. ரொம்ப ஆணித்தனமான நம்பிக்கை இருந்தால் மாத்திரம்தான் நீங்கள் எதையும் வெல்ல முடியும், வாழ்க முடியும். ஜெய் ஸ்ரீராம்.